ப்ராஜெக்டில் டிசாஸ்டர் ரெக்கவரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ் இருக்கும். என்னென்னா, திடீர்னு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு, சர்வர் கிராஷ் ஆயிடுச்சு, அப்ளிகேஷன் பிரேக் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ குயிக்காக நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணுறீங்க, அதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய டிசாஸ்டர் ரெக்கவரி பிளானு சக்ஸஸ் எல்லாமே இருக்கும். இதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்லையும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இன்னைக்கு திரும்ப அதை தான் பேச போகிறேன். எப்படி வந்து ரெக்கவர் ஆகுறாங்க ஒரு ப்ராப்ளத்தை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னாலே பிரச்சனை இருக்க தான் செய்யும், தவறே கிடையாது. இதில் ஒரு முக்கியமான எலமெண்ட்டை பற்றி பேச போகிறேன். மென்டலி எவ்வளோ நீங்கள் ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்க, சைக்காலஜிக்கலாக எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்க தான் இங்கே மேட்டர். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, மென்டலி ஹெல்த் இல்லைன்னா எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, ஏதோ மென்டலி டிஸ்டர்ப் ஆகி மென்டலி சரியில்லாமல் போயிட்டாங்கன்னா அப்படியே இருப்பாங்க. அப்படி கிடையாது. நல்லா இருக்கிற ஹெல்த்தியாக இருக்கிற எல்லாருமே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் எப்படி அவங்க ரிலேஷன்ஷிப்பில் ரெக்கவர் ஆகிறாங்க ப்ராப்ளத்துலேருந்து அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவங்க மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்குது. நான் சொல்கிற இந்த விஷயத்தில் நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். மூணு விஷயம் சொல்கிறேன். இதுக்குள்ளே நீங்கள் எங்கேயாவது இருந்தீங்கன்னா உங்களை பற்றி நீங்கள் எவலுவேட் பண்ணிங்க. ஒன்று வந்துட்டு ஒரு ப்ராப்ளம் வருது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா வாழ்கிறீங்க இருக்கீங்க, ஒரு திடீர்னு ஒரு ப்ராப்ளம் வந்து ரெக்கவர் ஆகுறது, பேசுகிறதோ பழகுறதோ வந்து நார்மல் ஆகுறதுக்கு அது வந்து ஒரு ஒரு வாரம் ஆகுது, ஒரு ரெண்டு வாரம் ஆகுது நார்மல் ஆகுறதுக்கு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இல்லைன்னு அர்த்தம். மென்டலி ரொம்ப வீக்காக இருக்கீங்க, சைக்காலஜிக்கலி you are வீக்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். சரி, ஓகே, ஒரு ப்ராப்ளம் வருது, திருப்பி அதை ரெக்கவர் பண்ணி நார்மல் லைஃபுக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுதுன்னா ஆவரேஜ் மென்டலி ஸ்ட்ரென்த் இருக்கீங்க, கொஞ்சம் வீக்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். ரொம்ப வீக்கு கிடையாது. ஆனால் ஒரு ப்ராப்ளம் நடந்துருச்சு, ரெண்டு பேத்துக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு, ஆனால் ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் ரெக்கவர் ஆகுறீங்க, இல்லை ஒன் டேயில் ரெக்கவர் ஆகுறீங்க, திரும்பி நார்மல் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு பழக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் மென்டலி ஸ்ட்ராங் பர்சன். சரியா? ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சன் உங்களுக்கு ஒரு ஹஸ்பண்டாவோ ஒய்ஃபாவோ இருந்தாங்க அப்படின்னா தவற விட்டுறாதீங்க. அவங்க தான் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த சொர்க்கமே அவங்க தான். அதனால் இந்த டூ ஹவர்ஸ் ஒன் டேயில் ரெக்கவர் ஆகிற ஹஸ்பண்ட், ரெக்கவர் ஆகிற ஒய்ஃப் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்த்துக்கணும். இதே தான் எல்லா இடத்துலையுமே நம்ம வரோம். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ, ஒரு ஆஃபீஸில் ஒரு ரிலேஷன்ஷிப்போ, ஒரு பாஸோட பிரச்சனையோ, கொலீகோட பிரச்சனையோ, எல்லாமே வந்து டுவர்ட்ஸ் that problem தானே ஒழிய அந்த பர்சன் மேலே இருக்கிற ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு ஆயிரம் ப்ராப்ளம் வரும் லைஃப்பில் ஒரு பர்சனோட. அப்போ ஆயிரம் நல்ல விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க, ஆயிரம் கெட்ட விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க. அதனால ஒரு சின்ன விஷயத்துக்காக அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணாதீங்க. ரெக்கவர் ஆகுது ரொம்ப குயிக்காக ரெக்கவர் ஆகுங்க. ரெக்கவர் ஆகிறத பேஸ் பண்ணி தான் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக நீங்கள் இருக்கீங்க, எவ்வளோ நல்லா பழகிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் இன்னொன்று கேட்கலாம், சில பேர்த்த வந்து ரொம்ப மட்டமான ஆட்டிடியூட், அதை பற்றி நான் பேசவே இல்லை. தேர் சம் கேரக்டர் இஷ்யூ இருக்கும், மட்டமான பிஹேவியரல் இஷ்யூ இருக்கும், அதை பற்றி நான் பேசவே இல்லை. பட் நார்மலாக இருக்கிற ஒரு இஷ்யூவில் ரொம்ப அன்ஹாப்பியாகவே இருந்துட்டு இருப்பாங்க. நல்லா பேராக இருப்பாங்க, ஆனால் ரொம்ப அன்ஹாப்பியாக இருப்பாங்க. பிட்வீன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஃப்ரெண்ட்ஸ், பாஸுக்கும் உங்களுக்கும் உள்ள பிரச்சனை, கொலீக்கு உங்களுக்கு உள்ள பிரச்சனை, இது எல்லாமே ஈஸியாக ரெக்கவர் ஆகக்கூடிய மென்டலி ஸ்ட்ரென்த் கெப்பாசிட்டி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா you are the awesome, you are the guy who has to make very successful career or very successful life. Thank you.